குவைத் நண்பர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் வெளியில் போயிட்டு ஆக்கி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி ஒரு மாதமாக பிளானை போட்டு இன்றைக்கி தான் ஒரு வழியாக அந்த பிளான் சக்ஸஸ் ஆகுது. எல்லாருக்கும் ஒரே டைமில் லீவ் கிடச்சிச்சு. எல்லோரும் லீவ் எடுத்துகிட்டு வெள்ளிக்கிழமை ஒன்றா கிளம்பி போவோம் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட பேசணும் பேசணும் பேசிக்கிட்டே இருந்தோம். இன்றைக்கி தான் அது அமைஞ்சிச்சு. எல்லா எல்லோரும் ஒரு வழியாக வண்டி எடுத்துகிட்டு கிளம்பி போயிட்டுருக்கோம். எல்லா பொருளும் வாங்கிட்டு சரி இன்றைக்கி நம்ம வீட்டில் சாப்பிட்ற மாதிரி சாப்பாடு ஆக்குவோம் அப்படின்னு சொல்லி என் ஃப்ரெண்டு ஒருத்தவன் நல்லா ஆக்குவான், அவனை நம்பி நாங்கள் எல்லோரும் கிளம்பி போகிறோம். பார்ப்போம்.
நபியுடன் பூவை ரஹீமா வாழ்ந்தது போலும் வல்லவன் அருளால் நல்லறம் பேணி, வல்லவன் அருளால் நல்லறம் பேணி, வாழ்க வாழ்கவே வாழ்கவே.
ஒரு வழியாக எல்லோரும் வந்தாச்சு ரூமுக்கு. இது வந்து ஃப்ரெண்டோட ரூமு. சரி எல்லா ஜாமானும் வாங்கிட்டு வந்து வெங்காயம் எல்லாம் அரிஞ்சாச்சு. வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் அரிஞ்சிட்டு என்ன அரிசி கிரிசி எல்லாத்தையும் ஊற வச்சுட்டு வந்தோம். இவர் தான் வந்து பண்டேரி. இவர் வந்து பிரியாணி பண்டேரி, ஒருத்தர் வந்து தால்ச்சா பண்டேரி. இப்போ கிண்டிக்கிட்டு இருக்கிறவர் வந்து தால்ச்சா பண்டேரி. அதாவது யாரும் ப்ரொஃபஷ்னலாக பண்டேரி கிடையாது, நாங்கள் அப்படி தான் சொல்லி பேர் சொல்லி கூப்பிடுவோம். மற்ற எல்லாத்துக்கும் லீவு. ஏதோ இன்றைக்கி தான் ஊரில் இருக்க மாதிரி எல்லோரும் சிரித்து சந்தோஷமாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி லீவ் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக ஒரு நாள் சமைச்சு பாருங்கள், சமைச்சு சாப்பிடுங்க. இந்த மாதிரி ஃப்ரெண்டுங்களோட சமைச்சு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, ஒரு நாளாச்சும் ஊர் ஞாபகம் வராமல் கொஞ்சம் சந்தோஷமாக சிரித்து பேசி.
இவர் தாங்க பண்டேரி.
தண்ணிக்கும் அதுக்கும் தான் என்ன இது, எனக்கு ஒன்றும் புரியல.